ஓம் சாய்ராம். சாய்ராம். இன்றைக்கி அக்டோபர் பதினஞ்சு. நம்ம சாய் சச்சரிதத்தில் பாபாவோட மகா சமாதி அடைஞ்ச நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினஞ்சுன்னு சொல்லுவாங்க. விஜயதசமி. நாம் அக்டோபர் பதினஞ்சா எடுக்கணுமா இல்லை விஜயதசமி எடுக்கணுமான்னு நாம் விஜயதசமி அன்றைக்கி தான் எடுப்போம். பார்த்தீங்கன்னா அதுக்காக தான் பாபாவோட மகா சமாதி தினத்துக்கு தான் இந்த பாதுகை ஊர்வலம், பல்லக்கு ஊர்வலம் எல்லாமே சிறப்பாக நடந்தது. ஏன்னா பாபா வந்து கடவுளோட அவதாரம்னுவாங்க. நம்மளுடைய குரு, அவருக்கு வந்து நாள் கணக்கு பார்க்கக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் திரும்ப சொல்கிறது, அவருக்கு நாள் கணக்கு, இந்த மாத கணக்கு பார்க்க மாட்டாங்க. திதி தள்ளி போகுது, இது எதையுமே நம்ம அவருக்கு பார்க்கக்கூடாது. அவர் வாயால் சொன்னது, அவர் என்ன வாயால் சொன்னார்னா, நான் விஜயதசமி அன்னைக்கு எல்லைக்கோட்டை தாண்டுவேன்னு சொன்னார். அக்டோபர் பதினஞ்சு நான் உயிருடன் எப்பயும் எந்த டேட்டில் சொல்லலை. ரெண்டாவது முறையும் அவர் சொன்ன விஷயம் அக்டோபர் பதினஞ்சுன்னு சொல்லலை, விஜயதசமி அன்னைக்கு தான். இன்னொருத்தருக்காக உயிர் போவோம், நீ சரியாயிடுவே, உன்னுடைய நண்பர் தான் உடம்பு முடியாமல் போயிடும்னு சொல்லி அப்போ சொல்லும் போதும் விஜயதசமி அன்னைக்கு தான் அவர் இறந்துடுவான்னு சொல்லுவார். நாம் எல்லாருமே பாபாவோட மகா சமாதி தினம் எப்பன்ற ஒரு குழப்பம் வருதுன்றாங்க. குழப்பமே வேண்டாம் சாய்ராம். ஒவ்வொரு வருடமும் விஜயதசமி அன்னைக்கு நாம் பாபாவோட மகா சமாதி தினத்தை கொண்டாடுவோம். அதை நல்லா புரிஞ்சுங்க. இதில் எந்த குழப்பமும் இல்லை. ஏன்னா பாபா வாயால் சொன்ன தேதி அல்ல, அன்னைக்கு என்ன விஷயன்றது தான். ஏன்னா இதிலே நிறைய இடத்துல சாய்னா இன்றைக்கி வந்து அக்டோபர் பதினஞ்சு வந்து நிறைய பேர் கொண்டாடுறாங்கன்றாங்க. அது மிகவும் தவறான விஷயம் தான். அப்படி கொண்டாடக்கூடாது. அது பாபாவோட வார்த்தைகளை மீறி நம்ம நடக்கக்கூடாது. குருவோட வார்த்தைகளை நாம் என்றைக்குமே மீறி நடக்கக்கூடாது. நான் சத்குரு ஒரு விஷயத்த சொன்னார்னா அது நூறு சதவீதம் கரை சரியாக இருக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த இன்றைக்கி மட்டும் எனக்கு நிறைய ஃபோன் வந்ததுனால தான் நான் இப்போ இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணேன். நம்மளுடைய பாபாவோட மகா சமாதி தினம் மிக சிறப்பாக விஜயதசமி அன்னைக்கு நாம் அக்டோபர் ரெண்டாம் தேதி கொண்டாடணும். அதோட வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அப்பாவுக்கு ஊர்வலம் கொண்டு போனது, அன்னதானம் போட்டது, இப்படி ஏராளமாக சந்தோஷப்பட்டோம். ஷீரடிலையும் அன்றைக்கி தான் கொண்டாடினாங்க தாயிரம். இன்றைக்கி பாபாவோட மகா சமாதி தினம் இல்லை. நாள் கணக்கு நம்ம குருவுக்கு பார்க்கக்கூடாது. நான் திரும்ப திரும்ப சொன்னது அதுக்கு தான் காரணம். ஏன்னா அவர் சத்குரு, நமக்கு கடவுளுக்கெல்லாம் கடவுள், குருவுக்கெல்லாம் குரு. அவருக்கு போய் நாள் கணக்கு பார்த்தீங்கன்னா மனிதனாக நம்ம சாதாரண ஒரு மனுஷனுக்கு தான் அந்த நாள் திதி எல்லாமே பார்ப்போம். அவர் அப்பாற்பட்டவர், நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய மிகப்பெரிய வள்ளல் என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு தவறான கருத்து இருந்ததுன்னா மாற்றிங்க. நாள் கணக்கு தயவு செஞ்சு பார்க்காதீங்க. ஒவ்வொரு வருடமும் பாபாவோட விஜயதசமி என்றைக்கோ அன்றைக்கி தான் பாபாவோட மகா சமாதி தினம். இது ஷீரடியில் எப்பயுமே கொண்டாடப்பட்டு வருகிறது. நாமும் அதை செஞ்சுக்கிட்டு வருகிறோம். எனவே அப்பாவுக்கும் உங்களுக்கும் கொடான கோடி நன்றிகள். ஏன்னா இன்றைக்கி நிறைய சகோதரிகள் இந்த ஃபோனில் கேட்டதுனால இந்த ஒரு தகவல்.